சில நேரம் பிசாசு உனக்கு செய்யறதுலயே கர்த்தர் நன்மை வச்சிருக்கிறார். அவன் என் தூக்கத்தை கெடுக்க கெடுக்க நான் இன்னும் பைபிள் படிச்சுக்கிட்டே இருக்கிறேன், இன்னும் முழங்கால் போட்டுக்கிட்டே இருக்கிறேன். கர்த்தர் என்னை பேச வைத்துக் கொண்டே இருக்கிறார். ஏனென்றால் அவன் எதை செய்யறானோ அதுலயே வச்சு எனக்கு ஒரு நன்மையை செய்வார். எந்த குழிக்குள்ள உன்னை தூக்கி போடணும்னு நினைச்சாலோ அதே குழிக்குள்ள உன்னை காப்பாத்துறதுக்கு ஆளை வச்சிருக்கிறார். பக்கத்துல கை வச்சு சொல்லுங்க, எந்த குழிக்குள்ள உன்னை தள்ளணும்னு நினைச்சானோ அந்த குழிக்குள்ள இருந்து உன்னை தூக்கி எடுக்க உனக்காக கர்த்தர் சிலதை வைத்து இருக்கிறார். அதான் இன்னைக்கு நான் சொல்ற சபையை பார்த்து சொல்றேன், அபிஷேகம் பெற்றா பொறாம வருமா? ஆமே. விசுவாசிக்கிறீங்க, நீ வேலையில இருந்தா ஒன்ன பார்த்து மட்டும்தான் பொறாம வரும். ஐயா வீடு பக்கத்துல இருந்த வீடு நல்ல நல்ல வீடுலாம் கட்டுவான், நீ கொஞ்சம் பெருசா கட்டிட்டா போதும், உன்னை பார்த்தா பொறாம வந்துடும். புரியுதா? நீங்க மட்டும் கொஞ்சம் உயர்ந்துடக்கூடாது, பொறாம வந்துடும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம மேல கொடுக்கப்பட்ட அபிஷேகம் இப்படி சுத்தி பொறாமப்படதான் வைக்கும். பொறாமையின் மத்தியில எப்படி யோசேப்பின் தலையை கர்த்தர் உயர்த்தினாரோ உங்க தலையை கர்த்தர் உயர்த்துவார். ரெண்டாவது ஒரு காரியம் சொல்லுது, வீண் பலி. இன்னைக்கு அநேகர் சொல்லுவாங்க வீண் பலியை சுமத்துறாங்க. யாக்கோ யோசேப்பு மேல வீணான பலி சுமத்தப்பட்டுச்சுது. உன் மேல உள்ள அபிஷேகம் அப்படி திருப்பி சொல்ல கையை பிடிச்சி சொல்லுவோம், உன் மேல உள்ள அபிஷேகம் செய்யாதத செஞ்சேன்னு சொல்லுவாங்க, செய்யாதத செஞ்சேன்னு சொல்லுவாங்க. வீண் பலி வரதான் செய்யும். ஆனா ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, வீண் பலி வந்தாதான் உன் தலை உயர்த்தப்படும்.